வணக்கம் நண்பர்களே, நமது A.R.R.Promoters கடமலைக்காரன் தேனி மாவட்டம் யூடியூப் சேனல் வீவர்ஸ் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தை திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கண்டமனூர் அருகே 8 ஏக்கர் செம்மண் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலேருந்து 500 மீட்டர் ஓடப்பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் மானாவாரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு நல்ல விவசாய நிலம்தான். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் 10 லட்சம் கேட்குறாங்க. விலை குறைப்பு உண்டு. இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. A.R.R.Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.